அனைவருக்கும் கணேசன் குரல் சார்பாக இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரிய மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் அர்ச்சுனா ராமநாதனுடைய ஒரு பதிவீடு செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். நோர்வேயில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளரை சந்தித்திருக்கின்றார். அந்த பத்திரிகையாளருடன் நீண்ட விவாதம் ஒன்றை செய்திருக்கின்றார். பத்திரிகையாளர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நிதானமாகவும் தெளிவாகவும் பதில் கூறுகின்றார். எனவே பத்திரிகையாளருடன் அந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அதாவது இலங்கையினுடைய Tamil பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்ன பதில்களை வழங்கினார், எவ்வாறான கேள்விகளை அவர் கேட்டார் என்பது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக உங்களுடன் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றோம். இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக முக்கியமான சில கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது 40,000 போராளிகளுடைய தியாகங்களை மதித்து தலைவருக்கு விசுவாசமாக அவருக்கு அந்த 40,000 போராளிகளுக்கும் எந்தவித துரோகங்களும் இழைக்காத ஒரு நீதியான, நடுநிலையான, நேர்மையான ஒரு அரசியலைத்தான் நான் கொண்டு நகர்த்துவேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இதைவிட இங்கு நடக்கின்ற யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற பல சம்பவங்கள் வெளிநாடுகளுக்கு தெரியாது என்று சொல்லியும், உதாரணமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒரு அப்பாவி Tamil மகன் அடித்து கொலை செய்யப்பட்டது மற்றும் கஞ்சா கடத்தல், குடு கடத்தல் என்ற பெயர் வகையில் Tamil இளைஞர்களை குற்றச்சாட்டின் பேரில் அநியாயமாக கைது செய்து சிறைகளில் அடைத்தல், இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை வெளிநாட்டு பிரதிநிதிகளிடம் எடுத்து கூறிய போது அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஏன் அதிர்ச்சி அடைந்தார்கள் என்று சொன்னால், இவ்வாறான சம்பவங்கள் எதுவும் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுவதில்லை என்றுதான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நான் உண்மையை கூறியிருக்கின்றேன். இதே நேரத்தில் இங்கு ஒட்டுக்குழுக்களை வைத்து இயக்கின்றவர்கள் ஐநாக்கு சென்றிருக்கின்றார்கள். யாழ் கனவு என்று சொல்லி கதைக்கின்றவர்கள் ஐநா சபைக்கு சென்றிருக்கின்றார்கள். வடை தேத்தண்ணிக்காரர் ஐநா சபைக்கு சென்றிருக்கின்றார்கள். அங்கே தாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மிகப்பெரிய தலைவர்களை சந்தித்ததாக கூறுகின்றார்கள். அவர்களுடன் தாங்கள் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளை பேசியதாக கூறுகின்றார்கள். ஆனால் யாரை சந்தித்தார்கள், என்ன பிரச்சனைகளை கூறினார்கள் என்பது சம்பந்தமாக எந்த ஒரு வெளியிடுதலையும் அவர்கள் செய்வதில்லை. ஆனால் நான் இன்று யாரை சந்தித்தேன், என்ன பேசினேன் என்பது சம்பந்தமாக உண்மைகளை சொல்கின்றேன். இந்த இடத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்னொரு முக்கியமான கருத்தை கூறுகின்றார். உண்மைகளை கூறுவதால் எனக்கு பல எதிரிகள் தோன்றுகின்றார்கள், பல எதிர்ப்புகள் வருகின்றன. எனவே அரசியல் என்பது உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். எவ்வாறான எதிர்ப்புகள் வந்த போதும் நான் என்னுடைய அந்த சரியான பாதையிலிருந்து ஒரு சிறிதளவேனும் நகர மாட்டேன் என்று சொல்லி தான் தன்னுடைய பயணத்தை சரியாக நடத்துவேன் என்று சொல்லியும் சரியான பயணத்தில் தன்னுடைய அரசியல் நகரும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார்கள். இதேவேளை யார் யாரை சந்தித்ததாக கூறுகின்றார். தெற்காசியாவுக்கான முக்கியமான பிரதிநிதியாக நோர்வேயின் பிரதிநிதிகள் இவர்களை சந்தித்ததாக கூறுகின்றார். இதைவிட விடுதலை புலிகளுடன் சமாதான ஒப்பந்தத்தை பேசிய மிக முக்கிய வரலாற்று புள்ளியாக ஒருவர் இருக்கின்றார். அவர் எரிக் சொல்கேம். நோர்வே பிரதிநிதியான எரிக் சொல்கேமிடம் இவரை சந்தித்து இலங்கையில் நடைபெறுகின்ற, யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற, Tamil மக்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளை விலாவாரியாக கூறியிருக்கின்றேன். எனவே இந்த கதைகளை கேட்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். எனவே இது போன்ற இது சம்பந்தமான விவரங்களை விலாவாரியாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பட்டனில் ஒரு தட்டு தட்டி லைக் போடுங்கள். நீங்கள் போடுகின்ற லைக் தான் எமது நிறைய பேருக்கு அது ஷேர் ஆகும். எனவே லைக் பண்ண மறந்து விடாதீர்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நோர்வேயில் 2002ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் தங்கியிருந்த, அதாவது நோர்வே எரிக் சொல்கேம், அதாவது சமாதான உடன்படிக்கையின் போது வடக்கு கிழக்கில் இருந்து பயணித்த விடுதலை புலிகளினுடைய முக்கிய தளபதிகள், முக்கிய பேச்சாளர்கள் தங்கியிருந்த அந்த கோட்டலில் அவர் நேற்று முன்தினம் நின்றிருக்கின்றார். எனவே அந்த புள்ளி, அதாவது வரலாற்றில் எமது விடுதலை புலிகள் தோற்ற புள்ளியில் தான் புதிய அரசியல் பயணத்தை தொடங்கி இருப்பதாக ஒரு செய்தியாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கின்றார். நோர்வேயில் பிரபல்யமான ஒரு செய்தியாளர் அர்ச்சுனா ராமநாதனை சந்தித்திருக்கின்றார். எனவே அவரிடம் பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கின்றார். எனவே இந்த நோர்வேயில விடுதலை புலிகள் சந்தித்த அந்த கோட்டலில், அவர்கள் தங்கியிருந்த கோட்டலில் தான் நிற்கின்றேன். அதாவது வரலாற்றில் தோற்ற புள்ளியிலிருந்து தான் மீண்டும் இந்த போராட்டத்தை அரசியல் ரீதியாக நகர்த்தப் போகின்றேன். எமது போராட்டம் முந்தியது போன்றல்லாமல் அரசியல் ரீதியாக நகர்த்தப்படுகின்றது என்று ஒரு பெருமிதத்தோடு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த செய்தியாளர்களிடம் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். இதன் போது எரிக் சொல்கேம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்றில் மறக்க முடியாத, Tamil மக்களால் மறக்க முடியாத ஒரு தலைவரை சந்தித்ததாகவும் அவரிடம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு உண்மைகளை கூறியதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே இந்த எரிக் ஷோல்கேம் யார் என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த எரிக் ஷோல்கேமை நாங்கள் சந்தித்து, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கிடையும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சமாதான உடன்படிக்கையை எட்டியவர் தான் இந்த எரிக் ஷோல்கேம் என்கின்ற நோர்வே பிரதிநிதி. எனவே இவரை சந்தித்த பிறகுதான் விடுதலை புலிகளுடைய போராட்டம் அளிக்கப்பட்டதாகவும் தமிழர்களுடைய வரலாறு மிக பாரிய கண்ணீர் சிந்துகின்ற, அதாவது துன்பங்கள் துயரங்களுக்கு உட்பட்டதாகவும் பலர் பேசிக் கொள்கின்றார்கள்.
எனவே இது எவ்வாறாக இருந்த போதும் வரலாற்றுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக எரிக் சொல்கேம் காணப்படுகின்றார். எனவே அவருடன் இந்த புதிய அரசியலை நான் தொடங்கி இருக்கின்றேன் என்று ஒரு செய்தியாளரிடம் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் கூறுகின்ற போது கூறியிருக்கின்றார். எனவே நான் பயணிக்கின்ற இந்த பயணம், எனது அரசியல் பயணம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட போகின்றது என்று சொல்லியும், வடமாகாண சபையில் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சராக நிற்கப் போகின்றேன் என்று சொல்லியும், எனவே என்னுடைய அரசியல் துரோகங்களுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லியும், நேர்மையானது என்று சொல்லியும், இந்த வடமாகாண சபையில் தான் முதலமைச்சராக வருவதும் வராததும் மக்களை பொறுத்தது என்று சொல்லியும், காலத்தை பொறுத்தது என்று சொல்லியும் ஒரு முக்கியமான கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த செய்தியாளரிடம் தெரிவிக்கின்றார். மாகாண சபை தேர்தலில் ஒரு மாகாண முதலமைச்சராக தான் வெற்றியீட்டுவது மக்கள் தீர்மானிக்க வேண்டிய காரணம். எனவே மக்கள் சரியானவரை தெரிந்து தமது மாகாண சபை முதலமைச்சராக தெரிவு செய்ய வேண்டியது அவர்களுடைய பொறுப்பாகும் என்று சொல்லி ஒரு கருத்தை சூசகமாக அவர் வெளியிடுகின்றார். மேலும் நோர்வேயில் தான் தங்கியிருந்த காலத்தில் எரிக் சொல்கேம் என்பவரை சந்தித்ததாகவும், இவரிடம் நீண்ட கலந்துரையாடல்களை தான் பகிர்ந்து கொண்டதாகவும், தான் ஆங்கிலத்தில் அவருடன் கதைத்ததாகவும், இந்த கதைத்தவை வெற்றி அளிக்கக்கூடியவாறு இருக்கின்றது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். அதாவது யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு தானங்களை தான் கதைத்ததாகவும், அதாவது போலீசாரினுடைய அடாவடித்தனங்கள், போலீஸ் நிலையத்தில் வைத்து Tamil இளைஞர்கள் கொல்லப்படுவது மற்றும் Tamil இளைஞர்கள் அபாண்டமான குற்றச்சாட்டுகளின் கீழ் குடு கடத்தல், கஞ்சா கடத்தல் என்ற போர்வையில் சிறைகளில் அடைக்கப்பட்டு சித்திரவதைகள் செய்வது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் எரிக் சொல்கேம் அவரிடம் எடுத்து கூறப்பட்டதாகவும், அதாவது யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது நடைபெறுகின்ற உண்மையான நிலைமைகளை எரிக் சொல்கேமிடம் கூறியதாகவும், அப்பொழுது எரிக் சொல்கேம் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த செய்தியாளரிடம் கூறுகின்றார். எனவே இந்த அதிர்ச்சி அடைந்ததற்கு காரணம், அதாவது நோர்வே நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற உண்மை நிலைகள் தெரியாத காரணம்தான் இந்த அதிர்ச்சிக்கு காரணம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அதாவது Tamil பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை கூறுகின்றார். தான் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு சம்பவங்களை விலாவாரியாகவும் தெளிவாகவும் ஆங்கிலத்தில் எடுத்து கூறியதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆங்கிலம், சிங்களம், Tamil மூன்றிலும் விசேட புலமை பெற்றவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த சந்திப்பின் போது என்ன ஒரு வெளிநாட்டு அண்ணா தனக்கு துணை புரிந்ததாகவும், அவர் பல்வேறு வகையில் உதவிகள் புரிந்ததாகவும், அவரும் அருகில் இருந்ததாகவும், எரிக் சொல்கேம் உடனான சந்திப்பின் போது ஒரு அண்ணா அருகில் இருந்ததாக கூறுகின்றார். ஆனால் அந்த அண்ணா யார் என்பதை அவர் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை.
இதன் பின்பு இன்று மாலை தெற்காசியாவுக்கான நோர்வே பிரதிநிதிகள், அதாவது நோர்வே பிரதிநிதிகளினுடைய ஆலோசகர்கள் இவர்களை சந்தித்ததாகவும் அவர்களிடமும் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற, அதாவது வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற, குறிப்பாக மன்னார், வவுனியா, கிளிநொச்சி போன்ற நகரங்களில் நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளை தான் எடுத்து கூறியதாகவும் அவர்கள் கூட அந்த சந்திப்பில் தன்னுடைய கருத்துக்களை கேட்டு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்கின்றார். எனவே இந்த இடத்தில் தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதுவரை காலமும் வெளிநாட்டு பிரதிநிதிகள், அதாவது வெளிநாட்டு அரசியல்வாதிகளுக்கு இலங்கையில் சுமூகமாகத்தான் இருக்கின்றார்கள், Tamil மக்கள் சிங்களவர்களால், சிங்கள மக்களால், சிங்கள ஆட்சியாளர்களால் சரியாகத்தான் வழிநடத்துகிறார்கள் என்று சொல்லி ஒரு மாயையில் இருந்ததாக அதன் சாரப்பட தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். எனவே இதுவரை காலமும் வடக்கு கிழக்கில் இருந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்ற எம்பிமார் வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து இந்த உண்மைகளை கூறவில்லை என்று சொல்லி ஒரு ஆதங்கப்படுகின்றார். அதாவது இதற்காக அவர் கூறிய கருத்து ஒட்டு குழுக்களை வைத்து இயக்குகின்ற தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். மேலும் என் கனவு யாழ் கனவு என்று கோஷம் ஒழிப்பி திரிகின்றவர்களும் ஐக்கிய நாடுகள் சபையில் பேச போயிருக்கின்றார்கள். வடை தேத்தண்ணிக்காரர்களும் ஐக்கிய நாடுகள் சபையில் பேச போகின்றார்கள். குறிப்பாக முன்னைய நாள் அரசியல்வாதிகள் அனைவரும் ஐக்கிய நாடுகள் சபையில் அவ்வப்போது போயிருக்கின்றார்கள். அவ்வப்போது போய் இவ்வாறான உண்மை நிலைகளை எடுத்து கூறவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த ஆதங்கப்படுகின்றார். எனவே தான் இந்த அரசியலில் ஒரு சிறப்பான பாடத்தை கற்றுக்கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். அந்த பாடம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற போது, உண்மைகளை கூறுவதால் நிறைய பிரச்சனைகளை அந்த உண்மை கூறுகின்றவர்கள் சந்திக்கின்றார்கள். அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் எப்பவும் உண்மையாகவும் மக்களுக்கு நேர்மையாகவும் விசுவாசியாகவும் இருப்பதாக இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கின்றார். தான் உண்மைகளை கூறுவதால் பல எதிரிகள் தோன்றுகின்றார்கள். டிக்டாக்கின் பக்கம் பாருங்கள், எவ்வாறு எதிரிகள் தோன்றுகின்றார்கள். ஃபேஸ்புக் தளத்தில் பாருங்கள், எவ்வளவு எதிரிகள் தோன்றுகின்றார்கள். எனவே தான் ஒரு சரியான உண்மையை இந்த இடத்தில் கற்றுக்கொண்டதாக கூறுகின்றார். காய்த்தமாத்தான் கல்லெறிப்படும், அதே போல வெறும் பட்டமரத்துக்கு எவரும் கற்களால் எறிந்து எந்தவித பிரயோசனமும் இல்லை என்று சொல்லியும், காய்த்தமாக்குத்தான் கல்லால் எறிவார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல ஒரு சிறப்பான கருத்தை கூறுகின்றார். தான் உண்மைகளை கூறுவதால் பல புதிய எதிரிகள் தனக்கு எதிராக புறப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த உண்மையை தான் இப்பொழுது அரசியலில் இருந்துதான் கற்றுக்கொண்டதாக கூறுகின்றார். எனவே இதுவரை காலமும் வடக்கு கிழக்கில் இருந்து பல்வேறு எம்பிகள், பல்வேறு அரசியல்வாதிகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மிகப்பெரிய தலைவர்களை சந்திப்பதற்காக போயிருப்பதாக கூறுகின்றார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் சில அமைப்புகளால் வரவேற்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வரவேற்கப்பட்டவர்கள் வெளிநாடுகளில் சுற்றி திரிந்திருக்கின்றார்கள். எனவே வெளிநாடுகளில் இவர்கள் சுற்றி திரிந்துவிட்டு பெரிய அரசியல் தலைவர்களை சந்தித்ததாக கூறுகின்றார்கள். அவ்வாறு கூறியவர்கள் யார் என்றும் இவர்கள் வெளியிடுவதில்லை. என்னத்தை பற்றி பேசினோம் என்றும் வெளியிடுவதில்லை.
ஆனால் இதற்கு மாறாக இப்பொழுது நான் வெளிநாடுகளுக்கு சென்று, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக நான் வந்தபோது யார் யாரை சந்திக்கின்றேன், என்னென்ன பேசுகின்றேன் என்ற உண்மைகளை தற்பொழுது நான் வெளியிட்டு வருகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அந்த கருத்தை கூறுகின்றார். எனவே இவ்வாறு இலங்கையிலிருந்து வந்த Tamil அரசியல்வாதிகள் தங்களையும் ஏமாற்றி Tamil மக்களையும் ஏமாற்றி ஒரு ஏமாற்று அரசியல் தான் தற்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே Tamil மக்கள் ஒரு இக்கட்டான காலகட்டத்துக்குள் சிக்கி இருக்கின்றார்கள். Tamil மக்கள் ஒரு ஏமாத்து அரசியல் படுகொலிக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அரசியலை தான் மீட்டெடுக்கப் போகின்றேன் என்று சொல்லி அதன் சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய கருத்தை அந்த ஊடகவியலாளரிடம் கூறுகின்றார். எனது அரசியல் 40,000 போராளிகளினுடைய தியாகங்களை மதிக்கும் என்று சொல்லியும், தேசிய தலைவருக்கு விசுவாசமாக இருக்கும் என்று சொல்லியும், அந்த தலைவர் அந்த அவர்களுக்கு துரோகம் செய்யாமல் எனவே நேர்மையானதாகவும் நீதியானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். நான் நோர்வேயில் மக்கள் சந்திப்புகளை ஒழுங்குபடுத்தியதாகவும் கூறுகின்றார். எனவே இன்றைய நாளை விட மறுநாள் நோர்வேயில் உள்ள மக்கள் சந்திப்புகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே மக்கள் எவ்வாறான கேள்விகளை என்றாலும் கேட்கலாம். எனக்கு சரியென்று படுகின்ற கேள்விகளுக்கு விடை கொடுப்பேன், பிழை என்று படுகின்ற கேள்விகளுக்கு விடை கொடுக்க மாட்டேன். உண்மையான கேள்விகளுக்கு விடைகள் கொடுப்பேன், பிழையான கேள்விகளுக்கு விடை கொடுக்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் பிழையான கேள்விகளை கொண்டு வந்து என்னிடம் கேட்டு என்னையும் மக்களையும் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குவதற்காக அல்லது என்னுடைய அரசியலை சீர்குலைப்பதற்காக சிலர் திட்டமிட்டு சில கேள்விகளை கேட்கலாம். அவ்வாறான கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை என்று சொல்லி அந்த ஊடகவியலாளர்களிடம் சிறப்பாக தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். இப்பொழுது அரசியலுக்கு வந்து சில உண்மைகளை புரிந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லியும், தான் உண்மைகளை கூறுவதால் பல எதிரிகள் தனக்கு எதிராக தோன்றிவிட்டார்கள் என்று சொல்லியும், எனவே உண்மை பேசுபவன் இந்த அரசியலில் நிலைத்திருக்க மாட்டாமல் அவனை புறந்தள்ளுவதிலேயே சிலர் முக்கிய பங்காற்றுகின்றார்கள் என்று சொல்லியும், எனவே இவர்கள் இந்த Tamil மக்களுக்கான உண்மையான அரசியல் செய்பவனை ஒருபோதும் வாழ விட மாட்டார்கள் என்று சொல்லியும், அந்த உண்மையைத்தான் இப்பொழுது அரசியலுக்கு வந்து கற்றுக்கொண்டேன் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கூறுகின்றார். என்னை நாமலுடன் ஒப்பிடுகின்றார்கள், ரணிலுடன் ஒப்பிடுகின்றார்கள். ஆனால் நான் நாமலுடனோ ரணிலுடனோ அரசியல் ரீதியான தொடர்புகளை பேணி வைத்திருக்கின்றேன். எனவே நான் இப்பொழுது போனவுடன் என்னை ரணில் வந்து சந்திக்க சொல்கின்றார். எனவே ரணிலுடனான சந்திப்புகளையும் ஏற்படுத்துவேன். எனவே அரசியல் ரீதியாக நாங்கள் எங்களுக்குள் சில சந்திப்புகளை மேற்கொள்வோம். ஆனால் அதற்காக அவர்களுடைய அரசியல் அவர்களுடன் இணைந்ததாக அந்த பொருள்பட மாட்டாது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்து கூறுகின்றார். தன்னை நாமலுடன் ஒப்பிட்டு தற்போது பல கருத்துக்களை டிக்டாக் ஊடகங்களில் வெளிப்படுத்துகின்றார்கள். இவர்களுடைய நோக்கம் எதிர்வருகின்ற மாகாண மட்ட தேர்தலிலே தான் ஒரு மாகாண மட்ட தேர்தலிலே போட்டியிடப் போவதாகவும் மாகாண முதலமைச்சராக வர உள்ளதாகவும் இந்த தேர்தலில் தன்னை தோல்வியடைவதற்காக சிலர் திட்டமிட்டு சதி செய்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த குறைபாட்டை வெளிப்படுத்துகின்றார். எனவே இதை மட்டுமில்லாமல் தான் கதைக்கின்ற, அதாவது சர்வதேச நாடுகளில் நின்று தான் கதைக்கின்ற கதைகளை வைத்துக்கொண்டு சர்வதேச நாடுகளில் உள்ள மக்களை, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளின் மக்களை தன்னுடன் எதிரிகளாக பார்க்கின்றார்கள், தன்னுடன் பிரச்சனைகள் என்று கூறுகின்றார்கள். ஐரோப்பிய நாட்டு மக்களுடன் நான் ஒருபோதும் பிரச்சனைக்கு போக மாட்டேன். எனவே சில கருத்துக்களை அடியாலும் தலப்பாலும் வெட்டிவிட்டு தங்களுக்கு பிடித்த அந்த பிழையான சொற்களை மட்டும் இடையில் செருகி ஐரோப்பிய மக்களுக்கும் எனக்கும் பிரச்சனை என்று சொல்கின்றார்கள். எனவே இவர்களுடைய அந்த கருத்துக்களை கேட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல. ஐரோப்பிய மக்கள் எப்பொழுதும் எனக்கு பின்னால் நிற்பார்கள். எனவே நீதியான நேர்மையான அரசியலை செய்பவன் நான். என்னுடைய உண்மை அரசியலுக்கு பின்னால் ஐரோப்பிய மக்கள் அனைவரும் நிற்பார்கள் என்று சொல்லி இவர்களுடைய இந்த டிக்டாக் தளங்களில் வருகின்ற சில கருத்துக்களை கேட்டுவிட்டு ஐரோப்பிய மக்கள் எனக்கு எதிராக நிற்பதற்கு அவர்கள் ஒருவரும் முட்டாள்கள் அல்ல என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தெளிவான கருத்தை கூறுகின்றார். மேலும் படித்த அரசியல்வாதிகள் என்ற ஒரு கருத்தை அர்ச்சுனா மீது அந்த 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 பத்திரிகையாளர் ஒரு கருத்தை கேட்டிருக்கின்றார். நீங்கள் படித்தவர்கள் தான் அரசியலில் இருக்க வேண்டும், ஏனையோர் அரசியலில் இருக்க முடியாது என்ற கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இந்த கருத்து எவ்வளவு தூரம் உண்மையானது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்கின்றார். இதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், நான் படித்தது என்று கூறுவது டாக்டரையோ இன்ஜினியரையோ அல்லது பெரிய மேதாவிகளையோ நான் குறிப்பிடவில்லை. மினிமம் ஆக குறைந்த ஒரு கல்வியறிவு உடையவராக இருக்க வேண்டும், தான் மற்றவர்களுடன் பேசக்கூடியதாக இருக்க வேண்டும், மொழியாற்றல் படைத்தவராக இருக்க வேண்டும். குறிப்பாக இலங்கை பாராளுமன்றத்தில் ஒருவர் பேசுவதற்கு சிங்கள மொழி தெரிந்தவராக இருக்க வேண்டும். அதே போல ஐக்கிய நாடுகள் சபையில் ஒருவர் பேசுவதற்கு அவர் ஆங்கில மொழியை தெரிந்தவராக இருக்க வேண்டும். இதற்காக இவர் ஒரு மொழிபெயர்ப்பாளரை தன்னுடன் கூட்டிக் கொண்டு செல்கின்ற ஒரு அவல நிலை இருக்கக்கூடாது. அவ்வாறான அவல நிலை இருப்பதைத்தான் நான் படித்தவர்கள் என்ற கருத்துக்குள் உள்வாங்குகின்றேன். படித்தவர் என்று சொல்லி நான் கூறுவது, அதாவது தன்னுடைய கருத்தை மொழி ரீதியாகவும் மொழி ரீதியாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்துகின்ற ஆற்றல் படைத்தவர் தான் ஒரு அரசியல்வாதிகளாக இருக்க முடியும். அதற்காக கஞ்சா கடத்துறவனும் குடு கடத்துறவனும் வெத்திலை சப்பி துப்புகிறவனும் அரசியல்வாதிகளாக ஆகிவிட்டால் மக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகத்தான் முடியும். எனவே ஆக குறைந்த கல்வி அறிவுடன் ஒருவன் மொழி ரீதியாக மற்றவர்களுடன் தான் என்ன பேசுகின்றேன், மற்றவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்கின்ற ஆற்றல், அதாவது இந்த ஆற்றல் இருப்பதைத்தான் நான் படித்தவர்கள் என்ற அந்த வரையறைக்குள் உட்படுத்துகின்றேன். இதனையே சிலர் விளங்காமல் திரிவுபடுத்தி தன்னுடன் முரண்பட்டுக் கொள்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த செய்தியாளரிடம் கூறுகின்றார். இதே இடத்துல தான் ஒரு பெரிய அதிகாரியாக வடமாகாணத்துக்கு வருகின்ற போது தன்னுடைய செயலாளரை எல்லாம் கேட்டு செய்யக்கூடிய நிலையில் தான் இருக்கக்கூடாது என்று சொல்லியும், செயலாளர்கள் சட்டங்கள் சம்பந்தமாக தனக்கு அறிவுரைகள் போதிக்கலாம் என்று சொல்லியும், ஆனால் தீர்மானம் எடுக்கின்ற அத்தனை அதிகாரமும் தன்னையே சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், அந்த ரீதியான ஒரு கல்வி அறிவைத்தான் நான் அரசியல்வாதி ஒருவருக்கு தேவை என்று சொல்லி அது ஒரு அடிப்படை தகைமையாக தான் கருதியதாக தான் கருத்தில் வெளியிட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். எனவே இந்த கருத்துக்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற போது உண்மையில் அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ள கூடிய மாதிரியான ஒரு கருத்தாகத்தான் காணப்படுகின்றது. மாகாண சபையில் நீங்கள் எவ்வாறு மாகாண சபையில் நீங்கள் சரி நீங்கள் ஒரு அதிகாரியாக வருவீர்களா என்ற ஒரு கேள்வியை அந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்கின்றார். அந்த பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு மாகாண சபையின் பெரியொரு அதிபராக வருவதற்கு நான் என்னுடைய சிறுவயது கனவு என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். மாகாண சபையில் தான் ஒரு மாகாண முதலமைச்சராக வருவதாக இருந்தால் அதற்காக தான் 6 மாதத்துக்குள் வடமாகாணத்தை மாற்றி அமைப்பேன் என்று சொல்லி பொய் கூறவில்லை என்று சொல்லியும், படிப்படியாக பல மாற்றங்களை ஏற்படுத்துவேன் என்று சொல்லியும், அதற்காக வெளிநாட்டு தற்பொழுது சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்ற நோர்வே தூதுவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களிடம் உங்களுடைய அந்த பழைய வாகனங்களை தாருங்கள், நான் என்னுடைய வீதிகளை சிறப்பாக போட்டு அந்த வீதிகளில் அந்த வாகனங்களை பயணிப்பதற்கான வேலைகளை செய்ய போகின்றேன் என்று கேட்டேன். அதாவது இந்த நிலைப்பாடு படிப்படியான மாற்றங்களைத்தான் நான் கோருகின்றேன். அதாவது பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி கேட்டார், பிரான்சு, ஜெர்மனி போன்ற நாடுகளின் வீதிகளில் நீங்கள் நிற்கின்ற போது அந்த வீதிகளைப் போல யாழ்ப்பாணத்தில் மாற்றுவேன் என்று சொல்லி கூறுகின்றீர்கள், இது சாத்தியமா என்ற கேள்விக்குத்தான் அது உடனடியாக சாத்தியப்படாது, எனவே படிப்படியான மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். மேலும் இந்த அரசியல் ஒன்றுக்கு வருபவர்கள் அதற்கு வெறுப்பு தன்மையோடு இருக்க வேண்டும். தான் மருத்துவராக இருந்த காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு வெறுப்படைந்து இருந்ததாகவும், ஆனால் தான் அதற்கு வந்து சிறப்பாக செய்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இந்த மாதத்திற்கு அடுத்த மாதம் தான் பாராளுமன்றத்தை ரிசைன் பண்ண போவதேன் என்று சொல்லியும், தன்னுடைய பாராளுமன்றத்தை அடுத்த பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லியும், ஆனால் கௌசல்யா இந்த பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு விருப்பம் அற்றவர் என்று சொல்லியும், இந்த இடத்தில் தான் அவர்கள் சிறப்பாக செயற்படுவார்கள் என்று சொல்லியும், ஒரு பதவியை பெறுகின்ற ஒருவன் அந்த பதவிக்கு விருப்புடையவனாக இருக்கக்கூடாது, வெறுப்புடையவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறான சூழ்நிலையில் தான் அவன் அந்த பதவியை சரியாக செய்வான் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருக்கின்றார். எனவே இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.